எதிர்காலத்தை கணக்கிட்டு ஜோதிட புலமையால் பிறருக்கு வழிகாட்டி தானும் தெரிந்து வழி நடத்துபவர்கள்தான் மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். சாதகமான பலன்கள் இந்த மாதத்திலே உங்களுக்கு கிடைக்கும். மன திருப்தியுடன் செயலாற்றுவீர்கள். புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் மதிப்பு கூடும், பாராட்டு கிடைக்கும். உடல் சோர்வு உண்டாகும். தொழில் வியாபார முன்னேற்றம் காண காண புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்கு உடன் செய்து முடிப்பார்கள். புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய பீஜ மந்திரத்தை இப்பொழுது நாம் நினைவு கூறலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து மனதிலே தக்க வைத்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. முதலிலே மிதுன ராசியை சார்ந்தவர்கள் யார்? நுணுக்கமான நுண்ணிய அறிவு திறன் கொண்டு பிறரை வழி நடத்தி வாழ்க்கையை நடத்துபவர்கள் மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். எதிர்காலத்தை கணக்கிட்டு ஜோதிட புலமையால் பிறருக்கு வழிகாட்டி தானும் தெரிந்து வழி நடத்துபவர்கள்தான் மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட மிதுன ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இதுவே மிதுன ராசியினுடைய ஒன்பது பாதங்கள் உள்ளடங்கிய ஒரு ராசியாகும். இந்த மாதத்திலே நடக்க இருக்கின்ற நான்கு பெயர்ச்சிகள், இரண்டு உங்கள் ராசிநாதன் புதனுக்கு உரியது, ஒன்று சூரியனுக்கு உரியது, மற்றொன்று சுக்கிரனுக்கு உரியது. இந்த ராசி பெயர்ச்சியும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பொது பலனோடு கூட்டி உங்களுக்கு ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது சொல்லப்படுகிறது. சாதகமான பலன்கள் இந்த மாதத்திலே உங்களுக்கு கிடைக்கும். மன திருப்தியுடன் செயலாற்றுவீர்கள். புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் மதிப்பு கூடும், பாராட்டு கிடைக்கும். உடல் சோர்வு உண்டாகும். தொழில் வியாபார முன்னேற்றம் காண காண புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்கு உடன் செய்து முடிப்பார்கள். புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் உற்சாகமாக காணப்படுவார்கள். பெண்களுக்கு மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலனை பெறுவீர்கள். அரசியல்வாதிகள் கட்சியின் தலைமையின் நம்பிக்கையை பெறுவார்கள். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு பாடங்களை கவனமாய் படித்து கூடுதல் மதிப்பெண்ணை பெறுவீர்கள். பொறுப்புகள் அதிகரிக்கும். மிருக சீரிட மூன்று நான்கு பாதத்தை உடையவர்கள் மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் பகைவர்களின் தொல்லை குறையும். நீதிமன்றத்திலே இதுவரை அலைகழித்த வழக்குகள் முடிவடை. உங்கள் சொத்து மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேரும். வியாபாரம் சிறந்து வருமானம் பெருகும். பணம் கையிலே சரளமாய் புரளும். கூட்டுத் தொழிலே பார்ட்னர்கள் இன்முகமாய் பழகுவார். திருவாதிரை நட்சத்திரத்தை உடையவர்கள் மீன மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் பலாபலன்கள். சிலர் தங்கள் வசிப்பிடங்களை மாற்றுவார். அடிக்கடி வீடு மாறுவார். பயணங்களின் போது கவனமாய் இருக்க வேண்டியது அவசியம். பயணத்தின் போது கைபொருள் தொலைந்து போக நேரும். சட்ட விரோதமான காரியங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. இல்லை என்றால் வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்துவிடும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக் கொள்ளாவிட்டால் அரசாங்கத்தால் தொல்லை வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளால் பிரச்சனைகளை சந்திப்பார். யாரிடமும் கையூட்டு பெறுவதை தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் காவல்துறையிடம் சிக்கி அவமானப்பட நேரிடும். வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? பெருமாளை புதன்கிழமையிலே அர்ச்சனை செய்து வணங்க திருமண தடை நீங்கும். குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் எட்டு ஒன்பது. அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் பதினேழு பதினெட்டு. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து ஆறு நான்கு எட்டு ஆகும். மூன்றும் கூடுதல் நன்மையை தரும்.
இதுவரை சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் கொடுக்கப்பட இருக்கிறது. அதை உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.